பிரபல தொலைக்காட்சி மூலம் தன்னுடைய காமெடி திறமையை வெளிப்படுத்தி பிரபலமானவர் தான் நடிகர் Pugazh. சின்னத்திரையிலிருந்து சினிமாவிற்கு சென்ற Pugazh தற்போது பல படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். தற்போது அவர் அளித்துள்ள பேட்டியில் என்னை பலர் அவாய்ட் பண்றாங்க என்று கண் கலங்கி பேசியுள்ளார். சிரிப்புடா என்ற நிகழ்ச்சியில் போட்டியாளராக பிரபல தொலைக்காட்சியில் என்ட்ரி கொடுத்த Pugazh பின்னர் வடிவேலு பாலாஜியின் பரிந்துரையின் பேரில் கலக்கப்போவது யாரு சீசன் 6 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அப்போது டைமிங்கில் காமெடி செய்து ரசிகர்களை சிரிப்பில் ஆழ்த்தினார். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியை தொடர்ந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உலகளவில் ரசிகர்களை ஈர்த்தார். மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு பலவிதமான கெட்டப்புகளை போட்டு வயிறு வலிக்க சிரிக்க வைப்பது Pugazh-இன் தனி ஸ்டைல் ஆகும். மேலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியாளர்களாக வரும் இளம் பெண் போட்டியாளர்களை வம்புக்கிழுப்பது, சில்மிஷம் செய்து ரகளை செய்து பிரபலமடைந்தார். அந்த நிகழ்ச்சியில் நடிகை ரம்யா பாண்டியன், தர்ஷா குப்தா, ரித்திகா, ஷெரின், சுனிதா, பவித்ரலட்சுமி, சிருஷ்டி டாங்டே என எந்த போட்டியாளரையும் அவர் விட்டு வைத்ததில்லை. இப்படி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலக்கி வந்த இவர் வெள்ளித்திரையில் நடிகராக அறிமுகமானார். சிக்ஸர், தாதா 87, கைதி, காக்டெயில்ஸ், சபாபதி, என்ன சொல்ல போகிறாய், வீட்ல விசேஷம், யானை, கருங்காப்பியம், வலிமை போன்ற படங்களில் சிறிய வேடத்தில் நடித்து சினிமாவிலும் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துவிட்டார். இந்நிலையில் Pugazh அளித்துள்ள பேட்டி ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் என் கூட ஹீரோயினியாக நடிக்கிறீங்களான்னு கேட்டா வேண்டாம்னு ஒரு மாதிரியா பேசுறாங்க. இன்ஸ்டாகிராமில் போய் நானே என் கூட ஹீரோயினா நடிங்கன்னு கேட்டு மெசேஜ் பண்ணா கூட பார்த்துட்டு ரிப்ளை கூட பண்ண மாட்றாங்க. அது ஏன்னு தான் தெரியலை. அந்த மாதிரி நேரத்தில் நானே என்னை சமாதானப்படுத்தி கொண்டு யாராவது நிச்சயம் வருவாங்கன்னு நினைப்பேன். என் கூட நடிக்க விருப்பமில்லை என்றாலும் அட்லீஸ்ட் கதை என்னன்னு கேட்கலாம்ல, ஆனால் அது கூட கேட்க மாட்றாங்க என்று அந்த பேட்டியில் Pugazh கண் கலங்கி பேசியுள்ளார். இந்த பேட்டியை பார்த்த ஃபேன்ஸ் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க என்று அவருக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர்.